வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள ரணில் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு விரைவில். அனைத்து பாடசாலைகளும் நாளை நடைபெறும் கல்வி அமைச்சு அறிவிப்பு. இலங்கையில் இன்று துக்க தினம், அரைக்கம்பத்தில் பறந்த தேசிய கொடி. வாகனங்களை இறக்குமதி செய்ய தயார் ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு. இன்று முதல் ஆரம்பமாகும் வெசாக் வாரம் நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு. இராணுவத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள். கடற்பகுதியில் பயணிக்க வேண்டாம், மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை. பலத்த காற்றுடன் மழை, கொழும்பில் சரிந்து வீழ்ந்த பாரிய மரம் மற்றும் விளம்பர பலகை. இலங்கையில் மாயமான பாடசாலை மாணவர்கள் போலீசார் விசாரணை. எதிர்வரும் அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க எந்த கட்சியில் போட்டியிடுவார் என்பதை ஜூன் மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார் என அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதற்காக ஐக்கிய தேசிய கட்சி அல்லது வேறு எந்த கட்சியும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க தன்னை முன்னிறுத்துவார் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாச தனது கட்சி உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ளும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மூடப்படும் என சமூக வலைதளங்களில் பரவி வரும் அறிவிப்பு பொய்யானது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. எனவே நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளைய தினம் நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் நிலைமைகளுக்கு அமைய தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் மாகாண கல்வி செயலாளர்கள் மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கே உள்ளதாக கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி அமரர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்தையொட்டி இலங்கையில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் அரசு திணைக்களங்களில் இலங்கையின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இதேவேளை தேசிய துக்க தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அரசு திணைக்களங்களில் இன்றைய தினம் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் விடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சு இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அறிவித்து தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் விடுமாறு அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் உட்பட அரசு திணைக்களங்களில் இன்றைய தினம் தேசிய கொடியானது அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என பிவிதுரு கெல உரிமையவின் தலைவர் உதயன் கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். போரில் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளே தமிழ் மக்களினால் அங்கு நடந்தேறியது தவிர போரில் இறந்தவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு அல்ல. தாம் நேசித்தவர் ஒருவரை ஒரு மதச்சடங்கு அல்லது சமூக நிகழ்வின் மூலம் நினைவு கூறுவதற்கு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை யாரும் தடுக்க முடியாது. எனினும் இந்த நிகழ்வு தமிழீழ விடுதலை புலிகளுக்காக நிகழ்த்தப்பட்டமையை நிகழ்விடத்தை சுற்றியுள்ள பகுதியில் கட்டப்பட்டிருந்த சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆகவே இந்த நினைவு நிகழ்வுகளை அரசாங்கம் அனுமதித்திருக்க கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் நாட்டின் தேவைக்கு ஏற்ப வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராக இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்லாபிட்டிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ராஜாங்க அமைச்சர், வாகன இறக்குமதியை நிறுத்தி வைக்க அரசாங்கம் தயாராக இல்லை. நாட்டின் கையிருப்பு தற்போது ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்லாபிட்டிய மேலும் தெரிவித்தார். வாகன இறக்குமதி தொடர்பில் நாட்டில் நாம் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண ஒரு டாலர் கூட இல்லாத நிலையில் இருந்தோம். அதனால் இரண்டாயிரம் இறக்குமதியை நிறுத்த வேண்டியதாயிற்று. இப்போது மற்ற அனைத்து தடையும் நீக்கப்பட்டுள்ளது. இப்போது வாகனங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. தேவைக்கேற்ப கொண்டு வரவும் அனுமதிக்கப்படுகிறது. சுற்றுலாத்துறைக்கான திட்டத்தை செயல்படுத்தியுள்ளோம். தேவைக்கேற்ப வாகனங்கள் அனுமதியுடன் கொண்டு வரப்படும். இதை நாம் மூடிமறைக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் மீண்டும் சிக்கிக் கொள்ளாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல விரும்புகிறோம் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி வரையான காலப்பகுதியானது தேசிய வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான அரச வெசாக் விழாவை மாத்தளை தர்மராஜ பிரிவினாவில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெசாக் வாரத்தின் ஆரம்ப நிகழ்வு பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் இன்று ஆரம்பமாக உள்ளது. அத்துடன் வெசாக் காலத்தில் தேவையற்ற விழாக்களை நடத்துவதை தவிர்க்குமாறு புத்த சாசன மற்றும் மத விவகார அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டதன் பின்னரும் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் என முன்னாள் போராளி வைத்திலிங்கம் பாலசுரேஷ் தெரிவித்துள்ளார். முன்னாள் போராளி அரவிந்தன் எந்தவித வழக்கு பதிவுகளுமின்றி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக புதுக்குடியிருப்பில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
எங்கட அக்னி சிறகு தலைவரும் முன்னாள் போராளியுமாகிய அரவிந்தன் பல மக்கள் சேவை செய்தவர். இப்போ அவர்களை வந்து சிறையில் அடைச்சி வச்சுக்கிறோம். ஒரு வழக்கு கிழக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்காமல் அடைச்சி வச்சுக்கிறோம். அப்போ நாங்கள் கேள்விப்பட்டத அமைவாக அவர் முகநூலில் பதிவிறக்கம் செய்தார் என்று. தயவுசெய்து இந்த அரசிட்ட மிகவும் அன்பாக வேண்டுவது, நாங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் தான். நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை எல்லாத்தையும் தந்து தான் நீங்கள் வீட்டை புனர்வாழ்வெல்லாம் தந்து வீட்டை அனுப்பியிருக்கிறீர்கள். திருப்பியும் எங்களை துன்புறுத்தாதீர்கள். இன்றைக்கு இந்த அரவிந்தன் என்ற போராளியை அவரை நோடேட்டட் அடிச்சு எல்லாம் வச்சிருக்கிறீர்கள். எது என்ன அவர் புலவிட்டால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவருக்கு வழக்கை வேகப்படுத்துங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து இப்படி சாக சொல்லி எங்களை வாழ்வை கெடுக்காதீங்க. நாங்களும் அதாவது நீங்கள் தான் எங்களை ஆயுதம் தூக்க வைத்த நீங்கள் அது சார்ந்து வேறொரு புரித ஒரு ஊடகத்தில் நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு ஆறாவது வரலாம். ஊடகவியலாளர் சரி, நலம் பிரிப்பு சரி, இந்த அரச இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நான் சவால் விடுறேன். நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்க இல்லை, நீங்களாம் எங்களை தூக்க வச்ச நீங்கள். அதுக்கமையா நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு வரலாம். தயவு செய்து அரவிந்தனை மிக விரைவில் விடணும். இப்ப அண்மையிலே போன இருபத்தொன்பதாம் தேதி என்ன தேசிய புலனாய்வு அழைச்சிருந்தது. அழைச்சி கேட்குது, வெளிநாட்டில் இருக்கிற தயாபவன் தயாபரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்காம், நீங்கள் தாக்குதல் செய்ய போறீங்களாம் என்றால் நாங்கள் இந்த கேள்விக்கு என்ன பதிலை சொல்றது? தயவு செய்து நாங்கள் வாழ வழியெல்லாம் வசுக்கும் காது இல்லாமல் நாங்கள் திரிகிறோம். எங்களோட குடும்பத்தை கூட நாங்கள் வழி நடத்த இல்லாமல் பூசாவில் இருக்க எனக்கு பல பல சித்திரம் என் புறப்புறுப்பு மூக்கு வா எல்லாமே ரத்தம் அப்படி அடிச்சு துன்புறுத்தி போட்டு நீங்க விட்டுருக்கிறீர்கள். இப்ப எங்களால தொழிலே செய்யலாம இருக்குது. நாங்கள் ஒரு நடகுணமாக ஒரு மனுஷன் மாதிரி ஒரு மனுஷ உருவத்துல திரிகிறோம்னா எங்கள்ட்ட உள்ளுக்குள்ள எந்த ஒரு தென்பும் இல்லை.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையில் உருவாக்கப்படும் புதிய கூட்டணியின் முதலாவது பேரணி மற்றும் பொதுக்கூட்டமானது எதிர்வரும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினை அடிப்படையாக கொண்டு அம்பலந்தோட்டை சந்தையில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவருமான மஹிந்த அமரவீரவின் தலைமையில் இந்த முதலாவது மக்கள் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையில் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் முதலாவது பேரணியை பெருந்தொகையான மக்கள் பங்களிப்புடன் முன்னணி அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் தெரிவித்துள்ளார். பொது மன்னிப்பு காலத்தின் முடிவில் விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத பதினையாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு ராணுவ வீரர்கள் சட்ட ரீதியாக வெளியேற்றப்பட உள்ளதாக இலங்கை ராணுவ தலைமையகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறையான விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை ராணுவத்தின் உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி வரை சட்ட ரீதியாக சேவையை விட்டு வெளியேறுவதற்காக ஒரு மாத கால பொது மன்னிப்பு காலம் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்த பொது மன்னிப்பு காலத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் அதற்கு முன் விடுமுறையின்றி பணிக்கு சமூகம் அளிக்காத ராணுவ வீரர்களுக்கு சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத பதினையாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஏழு ராணுவ வீரர்கள் சட்ட ரீதியாக வெளியேற்றப்பட உள்ளனர். மேலும் மேற்குறிப்பிட்ட காலப்பகுதியில் அனுமதியின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காமல் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் ராணுவத்தைச் சேர்ந்த முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேர் ராணுவத்தை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனமழை, பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கல்பிட்டியில் இருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிகளில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரை காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசுவதுடன் கடற்பரப்பு அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். மேலும் மறு அறிவித்தல் வரை இந்த கடற்பகுதியில் பயணிக்க வேண்டாம் என கடல் மற்றும் மீனவ சமூகத்தினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி, கம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் அலைகள் இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரை எழக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பிலிருந்து காலியூடாக மாத்தறை வரை கடல் அலைகள் கரையை வந்தடையும் சாத்தியம் காணப்படுகின்றது.
கொழும்பு பொருளை பகுதியில் உள்ள தேவி பாலிகா வித்தியாலயத்திற்கு அருகில் பாரிய மரம் ஒன்று இன்று காலை சரிந்து வீழ்ந்துள்ளது. இதையடுத்து குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதோடு கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. மரம் சரிந்து வீழ்ந்தமையினால் பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை கடும் மழை காரணமாக கொழும்பு தொடக்கம் புத்தள வரையான ரயில் பாதைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்று கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையான ரயில் மார்க்கத்தில் பயணிக்கும் ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் வரையான ரயில் சேவையில் ஒரு நாளைக்கு நான்கு ரயில்கள் செயற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தற்போதைய அடக்குமுறை வரி நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் நிகழ்ச்சி நிரலை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என இந்தியாவுக்கான இலங்கையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் மிலிந்த மொரகொட தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன் காரணமாக பல உள்ளூர் தொழில் முனைவோர் மற்றும் வணிகத்துறையினர் வெளிநாடுகளுக்கு தமது முயற்சிகளை இடமாற்றம் செய்கின்றனர். புதிய முதலீடுகளும் கணிசமாக குறைந்துள்ளதோடு வரியமைப்பு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. ஏழைகளை அதிக ஆதரவற்றதாக ஆக்கியுள்ளதோடு நடுத்தர வர்க்கத்தை வறுமையை நோக்கி செலுத்துகிறது. எனவே இந்த வரியாட்சி பொருளாதார வளர்ச்சிக்கு எதிர்மறையானது மற்றும் நீடிக்க முடியாதது. இந்த செயற்பாடு அடுத்த எட்டு ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேலாக இலங்கை மூன்று வீத வளர்ச்சிக்கு மேல் செல்ல முடியாது. ஆகவே இந்த நிலைமை சரி செய்யப்பட வேண்டுமானால் வரி விதிப்பு விகிதத்தை குறைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபரை ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுதலை செய்ய உத்தரவிட்ட நீதவான் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சட்டத்தரணிகளுக்கு பாதகமான கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் சந்தேக நபருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனைத்து தரப்பினரும் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த பிரேரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. இந்நிலையில் பொய்யான தகவல்களை சமர்ப்பித்து இலங்கை பிரஜா உரிமையின்றி கடவுச்சீட்டு பெற்ற சம்பவத்தில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள டயனா கமகே சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றில் முன்னிலையாகிய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியிலிருந்து வற்றாப்பளை ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்த பக்தர்களின் பேருந்தானது தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேற்குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் ஒன்று சேர்ந்து பேருந்து ஒன்றினை வாடகைக்கு அமர்த்தி வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு இன்று காலை யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் பூநகரி பாலம் தாண்டி வந்து கொண்டிருந்த போது பேருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த பேருந்தில் பயணித்த ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பூநகரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மதரசா ஒன்றில் கல்வி கற்கும் பதினைந்து வயது மாணவனை காணவில்லை என மொரவெவ போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவில் உள்ள ரொட்டவெவ பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது மசூத் அஸ்மட் என்னும் மாணவனே காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவன் மதரசாவில் இருந்து கடந்த பத்தாம் தேதி ரொட்டவெவ கிராமத்துக்கு சென்ற நிலையில் கடந்த பதினாறாம் தேதி காணாமல் போயுள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி இது சம்பந்தமாக அந்த மாணவனின் தந்தை போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் மொரவெவ போலீசார் மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை புத்தளம் மதுரங்குழி பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் மூன்று நாட்களாக காணாமல் போயுள்ளதாக மதுரங்குழி போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பாடசாலையில் ஏழாம் தரத்தில் கல்வி கற்கும் பனிரெண்டு வயதுடைய மாணவனை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மாணவன் மதுரங்குழி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவரது உறவினர்கள் இந்த விடயம் தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டுள்ளனர். இந்நிலையில் மாணவனின் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்வதால் அவரது பாட்டி வீட்டில் தங்கியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. காணாமல் போன மாணவன் தொடர்பிலான விசாரணைகளை மதுரங்குழி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.